கப்பலோட்டிய தமிழன் வ உ சி பிறந்த நாள் விழா கோவையில் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. கோவையில் வ உ சியின் பிறந்தநாள் விழா ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் வ உ சியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்படுகிறது. மேலும் அவரின் தியாகங்களையும் சுதந்திர போராட்ட பங்களிப்பையும் நினைவு கூறும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. கப்பலோட்டிய தமிழன் வ உ சியின் நூற்றி ஐம்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா வ உ சி மைதானத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மேயர் ரங்கநாயகி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் கோவை மத்திய சிறைச்சாலை முகப்பில் வ உ சி சிதம்பரனார் இழுத்த செக்குக்கு அருகில் அவரின் திருவுருவ படத்திற்கு பல்வேறு கட்சிகள், அமைப்புகளை சேர்ந்தவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த உலகமெங்கும் அனைத்து பொதுமக்களும் பார்த்து வியப்படையக்கூடிய ஒரு நல்ல மா மனிதர் தான் வ உ சி சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்கள். வ உ சி சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்கள் அவருடைய சிறப்பை கூறுவதற்கு ஒரு மணி நேரமோ ஒரு நாளோ போதாது. ஏழேழு தலைமுறைகளும் பேசக்கூடிய ஒரு மகத்தான ஒரு தலைவர் தான் வ உ சிதம்பரநாதன் ஐயா பிள்ளை. அந்த ஐயாவின், அதாவது பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை நடத்தி கொண்டிருந்தவர்கள் எந்த ஒரு பீரங்கிக்கும் பயப்படாம இருந்தார்கள் சுதந்திர போராட்ட காலத்தில். ஆனால் ஒரே ஒரு ஊசிக்கு மட்டும் பயந்தார். அவர்கள்தான் எங்களுடைய தலைவர் வ உ சி ஐயா. அந்த ஊசிக்கு நடுங்கியவர் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட மாமனிதர் பெற்றுக் கொடுத்த இந்த சுதந்திரத்தை அடுத்த வரும் தலைமுறையினர் நீண்ட காலத்திற்கு நல்ல முறையில் இந்த இந்தியாவை வழிநடத்துவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். மேலும் ஆட்சியாளர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள், இன்று கோவையில் இங்கு இருக்கக்கூடிய இந்த பாலத்திற்கு நம்மளுடைய வ உ சி சிதம்பரம் பிள்ளை ஐயாவின் பெயரை சூட்ட வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவிற்கு இந்த நன்னாளில் எங்களுடைய பணிவான வேண்டுகோளை சமர்ப்பிக்கின்றோம்.
மாத்திரை.